சரிவர முறையிலே இஸ்லாம் கற்றுத்தந்த 40க்கு 1, 100க்கு 2ங்கிற அடிப்படையிலே நம்முடைய பொருளாதாரத்திலே ஜக்காத் கொடுப்போமேயானால் அன்பார்ந்தவர்களே, ஏழ்மை ஒளியும் என்பது மட்டுமல்ல, அல்லாஹுடைய பொருத்தம் கிடைக்கும், அல்லாஹுடைய அன்பு கிடைக்கும் என்பதை. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين. صدق الله العلي العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن الصدقة ليطفئ الغلب الرب وتدفع ميتة السوء، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. இந்த முபாரக்கான புகாரி ஷரீஃபினுடைய மஜ்லிஸிலே பேசுவதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தியிருந்த அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. இருலோக சர்தார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டில் அடிபிசகாமல் வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், அதற்கடுத்து வந்த தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஷஹோதாக்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே வீற்றிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் அவனுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் என்றென்றும் நம் மீது பிரார்த்தித்தவனாக உண்டாகட்டும் என்று பிரார்த்தித்தவனாக துவங்குகிறேன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பேரன்பிற்குரியவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்திலே நம்மை கண்ணியமான படைப்பாக படைத்து இந்த கண்ணியமான மனிதனுக்கு தேவையானதை எல்லாம் இந்த உலகத்திலே தயார் செய்து கொடுத்திருக்கின்றான். இறைவன் எதிர்பார்ப்பது நம்மிடம் நாம் அவனை முழுமையான முறையிலே இபாதத் செய்ய வேண்டும். யா அய்யுஹன்னாஸ் உஅபுது ரப்பக்கும், மனிதர்களே உங்களுடைய இறைவனை நீங்கள் வணங்குங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். இந்த இபாதத் என்பது உடல் சார்ந்த இபாதத், உள்ளம் சார்ந்த இபாதத், பொருளாதாரம் சார்ந்த இபாதத். இந்த மூன்று வகையான இபாதத்துகளும் குர்ஆனிலே கூறப்பட்டிருக்கின்ற ஒட்டுமொத்த இபாதத்துகளுடைய அளவின்படி மனிதன் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் கால் பகுதி, மிச்சமுள்ள மூணு முக்கால் பகுதிகள் அடியான் அடியானுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு சில அடியார்கள் அல்லாஹ்வுடைய கடமைகளை சரிவர நிறைவேற்றுகிறார்கள். உதாரணமாக தொழுவது, நோன்பு வைப்பது போன்ற கடமைகளை சரிவர செய்து வருகிறார்கள். ஆனால் அடியார்கள் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கோட்டை விட்டு விடுகிறார்கள். நம்ம நினைக்கிறோம் அல்லாஹ்வுடைய விஷயத்துல நாம கரெக்டா இருக்கோம், நம்ம தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், எல்லாம் செய்யறோம். ஆனால் அடியார்களுடைய விஷயத்திலே செய்ய வேண்டிய கடமைகள் விஷயத்தில் நாம் குறைபாடாக இருந்தோம் என்றால் அல்லாஹுக்கான நாம் செய்த இபாதத்துகள் அல்லாஹுவினால் வெறுக்கப்பட்டுவிடும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே கேட்கிறார்கள், மனில் முஃப்லிஸ், ஏழைனா யாருன்னு தெரியுமா கேட்கிறாங்க. நாம சொல்ற பதில் மாதிரியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்றாங்க, சஹாபாக்கள் பதில் சொல்றாங்க. ஏழைகள் என்றால் யாரிடம் தீனார் திரகம் இல்லையோ, பணங்காசுகள் இல்லையோ, அவர்தான் ஏழை என்பதாக சஹாபா கண்மணிகள் சொல்கிறார்கள். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இல்லை இல்லை, ஏழை என்பவன் நாளை கியாமத் நாளில் உஹது மலை அளவிற்கு நன்மை கொண்டு வருவான். அந்த மலையின் அந்த நன்மையின் காரணமாக அவன் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலையில் இருக்கின்ற பொழுது, உலகத்திலே வாழ்கின்ற பொழுது ஹுகூக்குல் இபாதிலே அடியாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே அவன் கோட்டை விட்டதின் காரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் அந்த ஹதீஸில் சொல்கிறார்கள், ஹுகூக்குல் இபாதத்திலே அவன் கோட்டை விட்டதின் காரணமாக அவன் நன்மைகளை எல்லாம் இழந்து நரகத்திற்கு செல்ல வேண்டிய நிலைமை ஏற்படும். இவன்தான் ஏழை என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப ஹுகூக்குல்லாஹ் என்பது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்பது பாதி கிணறு மாதிரி. ஹுகூக்குல் இபாத் அடியாருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்பது பாதி கிணறு மாதிரி. ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய கடமைகளை சரிவர நிறைவேற்றி விட்டான் என்றால் அவன் பாதி கிணறு தாண்டி இருக்கின்றான். ஹுகூக்குல் இபாதுன்னு ஒண்ணு இருக்குது. அந்த ஹுகூக்குல் இபாத் அடியார்கள் அடியாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே அதிலும் முழுமையாக அவன் நிறைவேற்றி விட்டான் என்றால் அவன் முழு கிணறும் தாண்டியது மாதிரி. அப்ப எதுக்கு நம்ம சொல்ல வரேன்டா, அடியாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் நாம் இன்று பல நல்லடியார்கள் கோட்டை விட்டுக் கொண்டிருக்கிறோம். முக்கியமாக பொருளாதாரத்திலே ரொம்பவும் பொடும்போக்காக இஸ்லாம் கற்றுத்தந்த பிரகாரம் நம்முடைய பொருளாதாரம் இல்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
சம்பாதிக்கின்ற விஷயத்திலே காட்டுகின்ற கவனத்தை அதை செலவழிப்பதிலே நாம் காட்டுவதில்லை. சம்பாதிக்கிறதுல காட்டுறோம் ஆர்வத்தை, அதை எப்படி செலவழிக்க வேண்டும் என்ற விஷயத்திலே மார்க்கம் என்ன சொல்லிக் கொடுத்திருக்கிறது என்பதை ஆர்வம் காட்டுவதில்லை. நம்ம நினைக்கிறோம், நான் சம்பாதிச்சது நான் எப்படி வேணா செலவு பண்ணாட்டு. இல்ல, நாளை கியாமத்து நாள்ல நீ எப்படி சம்பாதித்தாய், எந்த வழியில் செலவு செய்தாய், இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் அந்த இடத்தை விட்டு நீங்கள் நகர முடியாது என்பதாக ஹதீஸ் ஷரீஃபிலே காணப்படுகிறது. ஹஜரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவரை கனவு கண்டுவிட்டு சொன்னார்கள், நான் சொர்க்கத்திலே என்னுடைய தோழர்கள் எல்லாம் கண்டுவிட்டேன், ஆனால் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபை தேடுகின்றேன், கிடைக்கவில்லை. ஒருவரிடம் கேட்கப்படுகின்ற பொழுது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் தன்னுடைய பொருளாதாரத்திற்கு அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார், அவர் சொர்க்கத்துக்கு வருவது தாமதமாகும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப பொருளாதாரம் என்பது நான் சம்பாதித்தேன், நான் எப்படி வேண்டாம் செலவு செய்ய அது அல்ல பொருளாதாரம். இஸ்லாம் காட்டுகின்ற முறை பிரகாரம் அந்த பொருளாதாரத்தை நாம் சம்பாதிக்க வேண்டும், அதன்படி செலவழிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக சொல்ல போனால் இன்னைக்கு ஜகாத் என்ற ஒரு பொருளாதாரம் ரொம்பவும் மக்களுக்கு மத்தியில ஒரு அறியாமையின் காரணமாக இன்னைக்கு நிறைவேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சிலர்கள் ஜக்காத்னா என்ன தெரியல, 10 ரூபா ஏழைகளுக்கு கொடுத்துட்டா ஜக்காத் முடிஞ்சு நினைச்சுக்கிறான். நீங்க புகாரி ஷரீஃபில் வாசிக்கப்பட்ட ஹதீஸ்களுடைய அதிகமான பகுதியில் இது ஜக்காத்தை பத்தியா தான் இருக்கும். இந்த ஜக்காத்தினுடைய விஷயத்துல ஒரு சாரார் ஜக்காத்னா என்னன்னு தெரியாம இருக்காங்க, இன்னொரு சாரார் அரையும் குறையுமா விளங்கிக்கிறாங்க, உலமாக்கள்கிட்ட நெருங்கி வரதே இல்லை. அன்பாண்டவர்களை, ஜக்காத்தினுடைய முக்கியத்துவத்தை நாம் உணர வேண்டும். அல்லாஹ் கிட்டத்தட்ட குர்ஆனில் 30க்கும் மேற்பட்ட இடங்களிலே தொழுகையும் ஜக்காத்தையும் சேர்த்தே சொல்கின்றான். தொழுகைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதே முக்கியத்துவம் ஜக்காத்துக்கு கொடுக்கப்படும் என்பதை மார்க்கம் வலியுறுத்தி சொல்கிறது. ஹஜரத் அபூபக்கர் சித்திக் நாயகம் அவர்கள் ஹலீஃபா பொறுப்பேற்ற பிறகு சிலர்கள் ஜக்காத் கொடுக்க மறுத்ததன் காரணமாக ஹஜரத் அபூபக்கர் நாயகம் சொன்னாங்க, நான் போர் பிரகடனம் செய்வேன். யார் ஜக்காத் கொடுக்க மறுக்கிறாங்களோ அவர்கள் மீது போர் பிரகடனம் செய்வேன் என்பதாக ஹஜரத் அபூபக்கர் நாயகம் அவர்கள் கூறினார்கள் என்றால் இந்த ஜக்காத்தினுடைய அவசியத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜக்காத் கொடுக்காதவன் காஃபிருடைய அந்தஸ்திலே போய்விடுகின்றான். மேலும் அல்லாஹ் சொல்கின்றான், ஃபவைலுல் லில் முஷ்ரிகீன் ஃபவைலுல் லில் முஷ்ரிகீன் அல்லதீன லா யஅதூன ஸகாத் வஹும் பில் ஆகிரத்தி ஹும் காஃபிரூன்.
முஷ்ரிக்குகளுக்கு, இணை வைப்பாளர்களுக்கு நாசம் உண்டாகட்டுமாக. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், தாங்கள் சம்பாதித்த பொருளிலே ஏழைகளுக்கு செலுத்த வேண்டிய ஜக்காத்தை சரிவர நிறைவேற்ற மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் தாலா ஜக்காத் கொடுக்காதவர்களை பற்றி என்ன சொல்றான்? முஷ்ரிக் என்பதாக சொல்கின்றான். அன்பார்ந்தவர்களே, ஜக்காத்தினுடைய விஷயத்திலே இன்னைக்கு முஸ்லிம் சமூகம் பொடும்போக்காக இருக்கிறது. ஏன்? இஸ்லாமியர்கள் நிறைந்த நம்முடைய ஊரிலும் கூட இன்றும் பல பேர் சரியான முறையிலே ஜக்காத் கொடுக்காதவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். சாதாரணமான விஷயம் அல்ல. நீங்கள் ஜக்காத் கொடுக்க மறுப்பீர்கள் ஆனால் அல்லாஹ் உங்களுக்கு தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்தி விடுவான். கரெக்டா கணக்கு பார்த்து ஜக்காத் கொடுத்தீங்கன்னா அதுல பரக்கத்து ஏற்படும். அல்லாஹ் தாலா அந்த சொத்துக்களை பாதுகாப்பான். இல்ல ஜக்காத் தர முடியாதுன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் தேவையற்ற செலவுகளை அல்லாஹ் தாலா இழுத்து விடுவான். இரண்டாவதாக திருட்டு மூலமாக உங்களுடைய பொருளை அல்லாஹ் தாலா அபகரிக்க செய்து விடுவான் ஜக்காத் கொடுக்காதவர்களுக்கு. மூன்றாவதாக கோர்ட்டு கேஸ் சொல்லிட்டு அல்லாஹ் தாலா அலைய வச்சிருவான். நான்காவதாக நோய் நொடிகளை கொடுத்து அல்லாஹ் தாலா கடுமையான சோதனைக்குள்ளாக கேட்டுவான். எந்த பொருளை கொண்டு ஜக்காத் கொடுக்க மறுத்தாயோ, இது என்னுடைய பணம், நான் யாருக்கும் தர முடியாது என்று நீ எப்பொழுது மறுத்தாயோ, அல்லாஹ் தாலா ஏகப்பட்ட நோய்களை கொடுத்து அந்த ஜக்காத் செலுத்தாத பணத்தையும் உன்னுடைய பணத்தையும் சேர்த்து அந்த நோய்களுக்கு செலவழித்து வைத்து விடுவான். அடுத்தபடியாக பல முசீபத்துகள் எல்லாம் வீடுகளுக்கு வந்துவிடும். ஏண்டா ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டிய சொத்து அது. ஹக்கும் மஅலூம் லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம், கேட்பவர்களுக்கும் ஏழைகளுக்கும் கொடுக்க வேண்டிய கடமையான என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். பிறருக்குடைய பொருள் நம்மிடத்தில் இருந்தா என்ன பாவமோ அதே மாதிரி தான் ஜக்காத் கொடுக்கப்பட வேண்டிய பொருள் நம்முடைய வீட்டை விட்டு வெளியேறவில்லை என்றால் நம்முடைய வீடுகளுக்கு நோய்கள் வரும், பலா முசீபத்துகள் வரும். இது உலகத்தில் நடக்கின்ற காரியங்கள். அத்தோடு மட்டுமில்லை, இந்த ஜக்காத் கொடுக்காதவங்களால எவ்வளவு பெரிய சமுதாயத்தில் சாபக்கேடு நடக்குது பாருங்களேன். மதம் மாற்றம் ஏற்படுகிறது, மதம் மாற்றம் ஏற்படுகிறது. நீங்கள் சரியான முறையிலே ஜக்காத்தை நிறைவேற்றாததன் காரணமாக இன்னைக்கு சர்வ சாதாரணமாக இஸ்லாமியர்கள் நம்முடைய மார்க்கத்தை புரிந்து கொள்ளாமல் பொருளாதாரத்துடைய வீக்னஸ்னால மார்க்கத்தை விட்டு வெளியேறாங்க. சமீபத்தில் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சி, ஒரு இஸ்லாமிய ஊர்ல தான் ஒரு பெண்ணுடைய கணவர் இறந்து விட்டார். அந்த கணவர் இறந்த பிறகு அந்த பெண் 4 குழந்தைகளோடு தனியாக இருக்கின்றார். ஊரார்கள் சரிவர கண்டு கொள்ளவில்லை, குழந்தைகளோடு இருக்காங்க. பணக்காரனும் கண்டுக்கல, ஊர்ல ஒரு ஜமாத்தும் கண்டுக்கல, அவங்க என்ன செய்யறாங்க என்ன சாப்பிடுறாங்கன்னு. இப்படியே காலங்கள் போச்சு. ஒரு வருஷம் கழிச்சு மாற்று மத சகோதரனோடு மினி பஸ் டிரைவரோடு ஒரு கனெக்ட் ஏற்பட்டு அந்த பெண் அசிங்கப்படுகின்றாள். அப்பொழுது ஊராரெல்லாம் சேர்ந்துட்டாங்க. ஊராரெல்லாம் சேர்ந்துட்டு, ஏமா இவ்வளவு பெரிய அசிங்கத்தை செய்யற, அது ஒரு மாட்டு மத சகோதரனோடு இவ்வளவு கேவலமா இல்லையான்னு சொல்லி சத்தம் போட்டுருக்காங்க. அப்ப அந்த பெண்மணி சொன்னா, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அந்த கேள்விக்கு சரியான முறையில் சொல்லுங்க. என் கணவர் இறந்து கிட்டத்தட்ட 1.5 வருட காலங்கள் ஆகிறது. நானும் என் குழந்தைகளும் பொருளாதாரத்தில பின்தங்கி என்ன செய்வதென்று பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமையில நாங்கள் இருக்கின்ற சமயத்திலே இந்த ஜமாத் எங்கே போனது, இந்த இயக்கங்கள் எங்கே போனது, இந்த கட்சிகள் எங்கே போனது? இன்னைக்கு நான் ஒரு வேற ஒரு மாற்று மதத்தோடு அவன் இத்தனை காலமாக எனக்கு செலவுக்கு பணம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றான், என் குடும்பத்தை கவனித்துக் கொண்டிருக்கின்றான், அவனோடு தான் வாழ்வேன் என்பதாக அந்த பெண்மணி சொல்றாங்க. இதே மாதிரி நிறைய சம்பவங்கள். நம்முடைய இஸ்லாமியர்கள், பணக்காரர்கள், செல்வந்தர்கள் சரியான முறையில் ஜக்காத் கொடுக்காததன் விளைவு என்ன ஆகுது? மார்க்கத்தை விட்டு வெளியேறக்கூடிய முர்த்ததாகக்கூடிய நிலைமையில உண்டாகி வருகிறது. அத்தோடு மட்டுமல்லாமல் கருமி என்ற பட்டத்தை அவன் அடைகின்றான். கெஞ்சன் சமுதாயத்தில எவ்வளவு தான் பணம் சேர்த்தாலும் ஏழைகளுக்கு கொடுக்காதன் காரணமாக அவன் இறக்கின்ற தருவாயிலே கெஞ்சன் என்ற இவனா காக்காவுக்கு கூட கை ஓதர மாட்டானே, சாப்பிட்ட கை கூட ஓதர மாட்டானே, கெஞ்சன் என்ற பட்டத்தோடு நீ உலகத்தை விட்டு பிரிவதை விட வேறு கேவலமே அவனுக்கு தேவையில்லை. அத்தோடு மட்டுமில்லாமல் அல்லாஹ் கபூரிலே அந்த பொருட்களை பாம்புகளாக தேளுகளாக மாற்றி கொத்த சொல்வான். அன மாலுக்க அன கன்சுக்க, நான் தான் உன் பொருளாதாரம் வந்திருக்கேன், நான் தான் உன் சொத்து வந்திருக்கேன் சொல்லிட்டு அந்த பாம்புகளும் தேளுகளும் அவனை கபரிலே கொட்டி தீண்டி கொண்டிருக்கும் கியாமத்து நாள் வரை. அத்தோடு மட்டுமா, கியாமத்து நாளில் அல்லாஹ் தஆலா அவனுடைய சொத்து செல்வங்களை எல்லாம் காய்ச்சி விழா எலும்புகளிலும் முதுகுகளிலும் ஊற்றுவேன் என்று அல்லாஹ் சொல்கின்றானே. இதெல்லாம் ஏன்? ஜக்காத்தை பற்றி சர்வசாதாரணமாக இன்னைக்கு ஆளுங்களிடத்துல வந்து கேட்கறதே கிடையாது, ஜக்காத் எப்படி கொடுக்கணும்னு. இன்னைக்கு சமுதாயத்துல ஜக்காத்து கொடுத்தா பொருள் குறைஞ்சணும்னு நினைக்கிறான், அவன்கிட்ட ஈமான் சரியில்லைன்னு அர்த்தம். முதல்ல ஈமான வளர்த்துக்க. ஜக்காத்தை நீங்கள் கொடுக்கின்ற பொழுது உங்களுடைய பொருள்கள் தூய்மை அடைகிறது, உங்களுக்கு ஏற்படுகின்ற பலா முசீபத்தும் உங்களை விட்டு போகிறது, ஏழை எளியவருடைய கண்ணீர்கள் துடைக்கப்படுகிறது. இன்னைக்கு உலகத்தினுடைய பெரு பெரு வல்லரசு நாடுகள் கூட பொருளாதாரத்துல நம்ம நாட்டுல ஏழைகள் இருக்கக்கூடாதுங்கிறதுல கண்ணும் கருத்துமா செயல்படுறான். பெரும் பெரும் ஆலோசனை கூட நடத்தலாம், நம்முடைய நாட்டுல எப்படி ஏழ்மை விரட்டலாம். பெரும் பெரும் வல்லரசு நாடுகள் எல்லாம் சேர்ந்தும் கூட அந்தந்த நாட்டுல பொருளாதாரத்தை இப்படி கொண்டு வந்தா நம்முடைய நாட்டுல ஏழ்மையை ஒழிக்கலாம் சொல்லிட்டு எவ்வளோ பாடுபடுறான். ஆனா முடியல, எல்லாம் தோல்வியில தான் முடியுது. நம்முடைய நாடு ஏழை நாடாக ஆகிவிடக் கூடாது, ஏழை நாடு இந்த பட்டியலில் வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு முயற்சி பண்றான். ஆனா எல்லாமே தோல்வி அடையுது. அந்த நாட்டுல ஏழ்மை கூடிக்கிட்டே இருக்கு. ஆனால் இஸ்லாம் கற்றுத்தந்த முறையை பிரகாரம், இஸ்லாம் கற்றுத்தந்த முறை பிரகாரம் பொருளாதாரத்தை மேம்படுத்தினால் வளர்ச்சி அதிகம்.
இஸ்லாம் ஜக்காத் கடமையாகி கிட்டத்தட்ட வெறும் 20 வருஷத்துல, நல்லா தெரிஞ்சுங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஜக்காத் கடமையாக்கி ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி முடிகிற சமயத்துல வெறும் 20 வருடம், 20 வருடத்திலே ஏழ்மை ஒழித்தார்கள். இஸ்லாம் கற்றுத்தந்த முறை பிரகாரம் பொருளாதாரத்தை சரி செய்ததுனால ஹஜ்ரத் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்களை யமன் நாட்டுக்கு அதிபர் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. பல உபதேசங்களை சொல்லி அனுப்புறாங்க. அதுல ஒரு உபதேசம், நீங்கள் பணக்காரர்களிடத்தில் பணத்தை ஜக்காத்தை வசூல் செய்து அங்கே உள்ள ஏழைகளுக்கெல்லாம் கொடுக்கணும். அதன்படி செய்யறாங்க. முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அங்கே போயிட்டு எல்லா ஹஜ்ரத் உமர் ஹலீஃபா உமர் அவர்கள் சொன்ன மாதிரி செய்யறாங்க. ஆனால் சில இரண்டாவது வருடம் ஜக்காத் பணத்தை வசூல் செய்து மதீனா நகருக்கு அனுப்பிச்சு வைக்கிறார் முஆத் பின் ஜபல். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொஞ்சம் கடுப்பாயிட்டாங்க, கோபமாயிட்டாங்க. எழுதாங்க ஒரு லெட்டர், முஆதே உங்களுக்கு நான் என்ன சொன்னேன்? பணக்காரர்களிருந்து வசூல் செய்து அது ஏழைகளுக்கு, அங்க உள்ள ஏழைகளுக்கு விநியோகிக்கப்பட வேண்டும் என்று நான் சொன்னேன். உங்களை யார் மதீனாவுக்கு அனுப்ப சொன்னது? கடும் கோபத்தோடு லெட்டர் எழுதுறாங்க. ஹஜ்ரத் முஆத் தெல்ல தெளிவாக பதில் எழுதுறாங்க, அமீருல் முஃமினீன் அவர்களே, தாங்கள் சொன்னது போலவே செய்தேன், இந்த வருடமும் வசூல் செய்தேன். ஆனால் என்னுடைய யமன் தேசத்திலே ஜக்காத்தை வாங்குவதற்கு ஒருவர் கூட தகுதி இல்லாதவர்களா இருக்கிறார். சென்ற வருடம் வசூல் செய்து ஏழைகளுக்கு கொடுத்து இன்றைக்கு ஏழைகள் வாங்க முடியாத ஏழை வாங்கக்கூடிய தகுதியுடையவர்கள் இந்த யமனிலே இல்லை. அதனாலே இஸ்லாமிய கருவூலத்திலே சேர்க்க வேண்டும் என்பதற்காக அந்த அனுப்பினேன். இஸ்லாம் தெளிவான முறையில ஒரு பொருளாதாரத்தை கத்துக் கொடுக்குது. அந்த பொருளாதாரத்தை நம்ம கத்துக்கிட்டோம்டா நம்முடைய சமூகம் முன்னேறும். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். நம்முடைய இந்தியாவுல குஜராத்தில அகமதியானியக்கள், ஷியாக்கள் சொல்லுவாங்க. அவன்கிட்ட அவன் காபிரா கூட இருக்கலாம், அவன பிரச்சனை இல்லை. அவன்கிட்ட ஒரே ஒரு கொள்கை, நல்ல பிடிச்ச கொள்கை என்ன தெரியுங்களா? இதே மாதிரி தான் இஸ்லாம் சொன்ன முறை பிரகாரம் அவனுடைய பொருளாதாரத்தை. இன்னைக்கு அகமது ஆணையக்கல் அவனாச்சும் போய் சாதாரண வேலை செய்யறான் சொல்லும் பார்க்கலாம். நம்மள மாதிரி குப்பை பெருக்கிறது, அந்த வேலை, இந்த பெயிண்ட் அடிக்கிற அந்த வேலை எல்லாம் டாப் பர்லா மாதிரி தான் இருப்பாங்க. என்னண்டா அவங்களுக்கு ஒரு கட்டமைப்பு வச்சிருக்காங்க. ஜக்காத்தை அந்த மஹல்லால பூரா வசூல் பண்ணிருது, வசூல் பண்ணி ஒரு இடத்துல வைக்கிறது, வர்ற வச்சு ஏழைகள் இந்த இந்த வருஷத்துல யாரு ஏழைகள் சொல்லிட்டு லிஸ்ட் எடுக்கிறாங்க. லிஸ்ட் எடுத்து இந்த ஏழைகளை கூப்பிட்டு அவங்களுக்கு கொடுக்குறாங்க. உனக்கு ஒரு 10,000 எவ்வளவு பணம் தேவைப்படுது, 10,000, 20,000. அடுத்த வருஷம் நீ ஜக்காத் கொடுக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லிட்டு உடன்படிக்கை போட்டு அந்த ஏழைக்கு ஜக்காத்தை கொடுத்து அவனை அடுத்த வருஷம் பணக்காரர் ஆக்கிறாங்க. இன்னைக்கு நம்மால என்ன செய்யறான், 1000 ரூபாய் சில்லறை மாத்திக்கிட்டு வரவங்களுக்கு போறவங்க 10 ரூபாய், 50 ரூபாய், அஜரத்துக்கு 100 ரூபாய், மோயினாருக்கு 100 ரூபாய் கொடுத்துட்டா ஜக்காத் கடமை முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறான். அல்லாஹ் பாதுகாக்கணும். இதுதான் சமூகத்தினுடைய சாபக்கேடு, சமூகத்தினுடைய சாபக்கேடு இதுதான். அதனால அல்லாஹ் தாலா நமக்கு வழங்கி இருக்கின்ற ஜக்காத் பொருள்களை சரிவர முறையிலே இஸ்லாம் கற்றுத்தந்த 40க்கு 1, 100க்கு 2ங்கிற அடிப்படையிலே நம்முடைய பொருளாதாரத்திலே ஜக்காத் கொடுப்போமேயானால் அன்பார்ந்தவர்களே, ஏழ்மை ஒழியும் என்பது மட்டுமல்ல, அல்லாஹுடைய பொருத்தம் கிடைக்கும், அல்லாஹுடைய அன்பு கிடைக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நாம் எதை கேட்டோம் அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை.